ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, இந்த நரகம் எப்போ தான் மாறும், இவ்வளோ மோசமான இந்த உலகம் எப்போ நல்லபடியாக மாறும், அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா சொல்ல போகிறாங்க. பிராமணர்கள் சீரீஸில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். பிராமணன் என்றாலே உலகின் உயர்ந்த அதிர்ஷ்டத்துக்கான கண்ணாடி. பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் எல்லாருமே உலகின் உயர்ந்த அதிர்ஷ்டத்துக்கான கண்ணாடியாக இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே கண்ணாடியாக இருக்கீங்க. இந்த பிராமண வாழ்க்கை என்ற கண்ணாடி மூலம் எதிர்காலத்தின் உயர்ந்த அதிர்ஷ்டம் தெளிவாக உங்களுக்கு தெரியும். இந்த பிராமண வாழ்க்கை மூலமாக தான் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொரு சிரேஷ்ட காரியமும் எதிர்கால சிரேஷ்ட பலனை அனுபவம் செய்ய வைக்கும். இப்போது இந்த வாழ்க்கையிலேயே உங்களோட ஒவ்வொரு அந்த உயர்ந்த காரியம், நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியம் எதிர்கால சிரேஷ்ட பலனை இங்கேயே அனுபவம் செய்ய வைக்கும். பிராமண வாழ்க்கையில் சிரேஷ்ட சங்கல்பம் எதிர்கால சிரேஷ்ட சமஸ்காரத்தை தெளிவுபடுத்தும். நம்மளோட எண்ணங்கள் அந்த சமஸ்காரம் எப்படி உருவாகுது அப்படின்றத இந்த சிரேஷ்ட சங்கல்பம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நிகழ்கால இந்த பிராமண வாழ்க்கை எதிர்கால அதிர்ஷ்டம் நிறைந்த உலகிற்கு ஒரு கண்ணாடியாக இருக்குது. எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம இந்த பிராமண வாழ்க்கையை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எதிர்கால அதிர்ஷ்டங்களாக இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைகிறாரு. நீங்கள் கண்ணாடியாக இருக்கீங்க, எதிர்கால அதிர்ஷ்டத்திற்கு ஆதார மூர்த்தியாக இருக்கீங்க. நீங்கள் தான் கண்ணாடியாக இருக்கீங்க. எதிர்கால அதிர்ஷ்டத்திற்கு ஆதார மூர்த்திகளாகவும் நீங்கள் தான் இருக்கீங்க. நீங்கள் சிரேஷ்டம் ஆகுறீங்க இப்போது. அதனால் உலகமும் சிரேஷ்டம் ஆகுது. நீங்கள் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் இப்போ பறக்கும் கலையின் ஸ்திதி தான் உங்கள் உலகம், இந்த உலகத்தின் முன்னேற்றத்தில் கொண்டு வரும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு பறந்துக்கிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு இந்த உலகமும் முன்னேறிக்கிட்டே இருக்கும். பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல் நிலைகளை கடந்து செல்வது போல் உலகின் நிலையும் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களோட நிலை இன்றைக்கி ஒரு நாள் நல்லபடியாக இருக்குது, நாளைக்கு இன்னமும் எக்ஸ்ட்ராவாக மாறணும், அதிகப்படியாக மாறணும். உங்கள் நிலை உயர்ந்துக்கிட்டே போகணும். அப்போ தான் இந்த உலகமே உயர்ந்துக்கிட்டே போகும்.
அதனால் உங்களோட ஸ்திதி வந்து சதோ பிரதானம்னா உலகமும் தங்க யுகமாக ஆகும். எப்போ உங்களோட ஸ்திதி வந்து எல்லா பிராமணர்களாகிய நீங்கள் வந்து அந்த சத்தியுகத்தில் வரக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாரோட ஸ்திதியும் சதோ பிரதானமாக ஆகும் போது தான் இந்த முழு உலகமும் தங்க யுகமாக மாறும். இந்த உலகம் அப்போ தான் மாறும். நீங்கள் மாறும்போது தான் உலகமே மாறும், மாறிவிடும். அந்த அளவுக்கு ஆதார மூர்த்தி நீங்கள் தான். நீங்கள் தான் இந்த முழு உலகத்துக்கும் ஆதாரமாக இருக்கீங்க. உலகத்தில் என்ன வேணால் நடக்கலாம், ஆனால் உங்களோட ஆதாரம் என்னவா இருக்குது? நீங்கள், ஏன்னா நீங்கள் தானே ஆதாரமாக இருக்கீங்க. அப்போது உங்களோட நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் உலகம் மாறுது. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி முரளியில் 26/6/2025 பாபா என்ன சொல்கிறாருன்னா, இனிமையான குழந்தைகளே, இப்போ நீங்கள் வந்து புகழ், இகழ், மானம், அவமானம், துக்கம், சுகம் போன்ற அனைத்தையும் பொறுத்து கொள்ளணும். உங்களோட சுகமான நாட்கள் இப்போது நெருக்கத்திலே வந்துட்டுருக்கு. இந்த உலகத்தில் என்ன வேணால் நடக்கும். ஏன்னா நிலையே இல்லாத உலகம் இங்கே வந்து அப்படி தான் நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து தான் எப்படி இருக்கீங்க, உங்களோட நிலை வந்து முக்கியம். நீங்கள் வந்து சுகத்துக்கு போக போகிறீங்க, நெருக்கத்தில் வந்துட்டுருக்கு. கேள்வி அப்பா என்ன கேட்குறாருன்னா, தந்தை தனது பிராமண குழந்தைகளுக்கு எந்த ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு? பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே ஒருபோதும் தந்தையிடம் வந்து கோபித்து கொள்ளாதீங்க. ஒருவேளை தந்தையிடம் நீங்கள் கோச்சிக்கிறீங்க அப்படின்னா சத்கதி அடைவதிலிருந்தையும் நீங்கள் வந்து கோபித்து கொள்கிறீர்கள். கோபித்து கொள்பவர்களுக்கு வந்து மிகுந்த கடுமையான தண்டனை தான் கிடைக்கும்னு பாபா சொல்கிறாங்க, எச்சரிக்கை கொடுக்குறாங்க. தங்களுக்குள்ள அல்லது நிமித்த பிராமணியிடம் கோபித்து கொண்டால் மலர் போன்று ஆகி ஆகி அப்புறம் மீண்டும் முள்ளாகவே ஆகிவிடுவீர்கள். ஆகையினால் மிக மிக எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்கணும். பாடல் வந்து மனிதர்களை பொறுமையாக இருங்க இந்த நேரத்தில். ஓம் சாந்தி. இனிய செல்ல குழந்தைகள் பாடலை கேட்டீங்க இல்லையா? குழந்தைகளாகிய உங்களோட பல பிறவியின் துக்கம் அனைத்தும் தூரமாகி விட வேண்டும். இப்போ இந்த பாட்டின் வரிகளை கேட்டீங்க. இப்போது நம்மளோட துக்கத்தின் பாகம் முடிவடைகிறது, மேலும் சுகத்தின் பாகம் ஆரம்பமாகிறது என்பதை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. யார் முழுமையான முறையில் அறிஞ்சு கொள்ளவே இல்லையோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் அவசியம் துக்கம் அடைவாங்க.
யார் வந்து முழுமையான முறையில் அறிஞ்சிக்கலையோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் துக்கம் அடைவாங்க. இங்கே பாபா இடத்துல வந்த பின்பும் ஏதாவது ஒரு விஷயத்தில் துக்கம் அனுபவிப்பாங்க. பல குழந்தைங்களுக்கு கஷ்டம் ஏற்பட தான் செய்குது. இதை வந்து பாபாவுக்கும் தெரியும். இப்போ நீங்கள் தீர்த்த யாத்திரைக்கு செல்கிறீங்கன்னா சில இடங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும், மழை பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும், சில நேரங்களில் புயலே வந்துடும். அப்புறம் ஆனால் யார் உண்மையான பக்தர்களாக இருக்காங்களோ அவங்க வந்து என்ன புரிஞ்சுப்பாங்க, பகவானிடம் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம், இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லுவாங்க. பகவானின் நாமத்தை கூறிக்கிட்டே இருப்பாங்க. அது ஏதாவது ஒரு நாமம், கோவிந்தா கோவிந்தான்வாங்க, ஓம் நம சிவாய, இந்த மாதிரி ஏதாவது பகவானோட நாமத்தை அந்த கூட்டத்தில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மனிதர்களுக்கு பல பகவான்கள் இருக்காங்க இல்லையா? அதனால் யார் நல்ல உறுதியானவர்களாக இருக்காங்களோ இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்ல காரியம் செய்யும்போது எப்போதுமே இந்த மாதிரி தடைகள் ஏற்படும், திரும்பி விட மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, திரும்பிடுறாங்க. ஐயோ என்னங்க இப்படி மழை பெய்யுது, இது நடக்குது, அது நடக்குது, ஒரே தடயமாக இருக்குன்னு திரும்பி போயிடுவாங்க. சில நேரங்களில் தடைகள் ஏற்படுகின்றன, சில நேரங்களில் ஏற்படுவது கிடையாது. ஆனால் இப்போ பாபா என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளே இதுவும் உங்களது யாத்திரை ஆகும். இப்போ நீங்கள் அதாவது அந்த மாதிரி ஃபிசிக்கலாக நீங்கள் கோயிலுக்கு போகல, அதை பண்ணலை, ஆனால் இங்கே நீங்கள் அமர்ந்துக்கிட்டே நினைவின் மூலம் யாத்திரை செய்கிறீங்க, எல்லையற்ற தந்தை கிட்ட போகிறீங்க. அப்போது அந்த தந்தை அனைவரின் துக்கத்தை நீக்கக்கூடியவர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. இந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா? ஏன்னா இன்றைய நாட்களில் மதுவனத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். பலருக்கு ரொம்ப கஷ்டம் ஏற்படலாம்னு கவலை வந்து பாபாவுக்கும் இருக்குது. ஏன்னா தரையில் தூங்க வேண்டியதாக இருக்கும், குழந்தைகள் தரையில் தூங்க வைப்பதை வந்து பாபாவால் பார்க்க முடிய மாட்டேங்குது. ஆனால் நாடகப்படி கூட்டம் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் கல்பத்துக்கு முன்பும் இது மாதிரி ஏற்பட்டுச்சு, மீண்டும் இதே மாதிரி தான் நடக்கும். இதில் துக்கப்படவே கூடாது. படிப்பவர்களில் சிலர் வந்து ராஜாவாக ஆகுறாங்க, சிலர் பிரஜைகளாக ஆகுறாங்க என்பதையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. சிலருக்கு உயர்ந்த பதவி, சிலருக்கு குறைவான பதவி. ஆனால் அவசியம் சுகம் இருக்கும். இதையும் பாபா அறிவார். சிலர் மிகவும் பக்குவமற்று இருக்கிறாங்க, எதையும் அவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன கஷ்டம் ஏற்பட்டால் கூட நான் வீணாக இந்த மாதிரி விருப்பமே இல்லாமல் வந்துட்டேங்க, இவங்க சொன்னாங்க, இந்த பிராமணி நிமித்தமானவங்க தான் என்னை இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிமித்தமானவர் தான் என்னை தேவையில்லாமல் மாட்ட வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நான் விஸ்வ வித்யாலயத்திற்கு வந்திருக்கிறேன் என்ற முழுமையாக அறியாமல் இருக்கிறாங்க. இது யாரோட வித்யாலயம்னு தெரியாமல் இருக்காங்க. இந்த நேரத்தில் படிப்பின் மூலம் சிலர் ராஜாவாக ஆகுறாங்க, சிலர் எதிர்காலத்தில் பிரஜைகளாக ஆகக்கூடியவர்களாக இருக்காங்க. இங்கே இருக்கும் ராஜா பிரஜைகளுக்கும் அங்கே இருக்கும் ராஜா பிரஜைகளுக்கும் இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது. இங்கே இருக்க ராஜாக்களுக்கு கூட துக்கமாக இருக்குது, பிரஜைகளும் துக்கமானவர்களாக இருக்காங்க. ஆனால் அங்கே ரெண்டு பேருமே சுகமாக இருப்பாங்க. இது பத்தீத்தமான விகார உலகமாக இருக்குது. சிலர் இடத்துல அதிக செல்வம் இருக்குது, ஆனால் இந்த செல்வம் சொத்துகள் எல்லாமே மண்ணோடு மண்ணாகி விடும்னு இப்போ தந்தை இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இந்த சரீரம் கூட அழிந்து போயிடும், ஆனால் ஆத்மா மண்ணோடு மண்ணாகி விடாது. இது ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. இப்போ பிர்லா போல் எவ்வளோ பெரிய பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, ஆனால் இந்த பழைய உலகம் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போது உலகமே நரகமாகி நரகத்தின் உச்சத்தில் இருந்து சொர்க்கமாக மாறப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே வந்துடுவாங்க, இங்கு பகவான் வந்திருக்கிறாருன்னு. அப்போ அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இருப்பினும் வேறு எங்கே தான் அவங்க போயிட முடியும்? தந்தையை தவிர வேறு யாருமே சத்கதி கொடுக்கவே முடியாது. ஒருவேளை யாராச்சும் கோபிச்சுக்கிட்டாங்கன்னா சத்கதி பெறுவதிலிருந்து அவங்க கோபித்து கொண்டாங்கன்னு சொல்ல முடியும். இவர் இப்படி பலர் இருக்காங்க, கோபிச்சுக்கிட்டே இருக்காங்க, அப்புறம் கீழே விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆச்சரியமாக கேட்பாங்க, நம்பிக்கையுடையவர்களாக ஆகுறாங்க. ஆனால் இது தவிர வழி இல்லைன்னு சிலர் புரிஞ்சுக்கிறாங்க. சிலருக்கு தெரியுது, இதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லைங்க, இந்த வழியில் தான் நம்ம போய் ஆகணும்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இவரிடமிருந்து நமக்கு சுகம் மற்றும் அமைதிக்கான ஆஸ்தி கிடைக்கும். இவரின்றி சுகம் அமைதி அடைவது என்பது அசம்பவமாகும் அப்படின்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. எப்போது அதிக செல்வம் இருக்குதோ அப்போது சுகம் கிடைக்கும். செல்வத்தில் தான் சுகம் இருக்கும் இல்லையா? அங்கு மூலவதனத்தில் ஆத்மாக்கள் அமைதியாக அமர்ந்திருக்கும்.
எனக்கு பாகம் இல்லைன்னு நான் சதா அங்கேயே இருப்பேன்னு சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கூறுவது முன் நடந்து விடாது. அந்த மாதிரிலாம் நடக்காது. நான் அங்கேயே இருப்பேன். ஏன்னா இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம். இப்போ நீங்கள் இந்த இடத்துல இந்த டைமில் இது மாதிரி நடிச்சிட்ருக்கீங்கன்னா இதே மாதிரி தான் அடுத்த கல்பத்துலேயும் நடிப்பீங்க. குழந்தைகள் இப்போது நீங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்க. பலர் ஏதாவது ஒரு சந்தேகத்தில் வந்து அப்புறம் இதை விட்டுட்டு போயிடுறாங்க. மொத்தமாக நிமித்தமானவங்ககிட்ட கோபிச்சுக்கிறாங்க, இல்லைன்னா வந்து தங்களுக்குள்ளேயே கோபிச்சுக்கிட்டு படிப்பையே விட்டுடுறாங்க. இப்போ நீங்கள் வந்து இங்கே மலராவதற்காக வந்திருக்கீங்க. அப்போது வந்து ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் வந்து அதை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். நம்ம உண்மையில் நம்ம வந்து முள்ளிலிருந்து மலராகிட்டு இருக்கோம். இப்போ அதை நீங்கள் உணர்றீங்க தானே? முள்ளாக இருந்தோம், இப்போ மலராகிட்டு இருக்கோம். மலராக அவசியம் நீங்கள் ஆக வேண்டும். சிலருக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்பட்டுருச்சுன்னா இவங்க வந்து இதை செய்கிறாங்க, இவங்க அதை சொல்கிறாங்க, ஆனால் அதனால் நான் வரமாட்டேன், இங்கெல்லாம் வர போகிறதில்ல, இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் அந்த அவ்வளோதான். அப்புறம் கோபிச்சுட்டு வீட்டிலேயே இருந்துடுறாங்க. மற்ற அனைவரிடத்திலும் கோபிச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு தந்தையிடம் ஒருபோதும் நீங்கள் கோபிச்சு கொள்ளவே கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா எச்சரிக்கை கொடுக்குறாரு. அதிக தண்டனைகள் கிடைக்கும். கர்ப்பத்திலும் என்னென்ன தண்டனைகள் கிடைக்குமோ அனைத்தையும் சாட்சாத்காரம் செய்விப்பார். அதாவது உங்களுக்கு சாட்சாத்காரம் கிடைக்கும். சாட்சாத்காரம் இல்லாமல் தண்டனை அடையவே முடியாது. இங்கும் கூட சாட்சாத்காரம் ஏற்படும். நீங்கள் படித்து கொண்டிருக்கும் போதே சண்டை போட்டுட்டு கோபித்து கொண்டு படிப்பை விட்டு விட்டீங்க அப்படின்னு பாபாவுக்கு தெரியும். நாம் தந்தையிடம் படிக்க வேண்டும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்திருக்கீங்க தானே. ஒருபோதும் நீங்கள் வந்து படிப்பை விட்டு விடக்கூடாது. மனிதர்களிடந்து தேவதை ஆவதற்காக தான் நீங்கள் இங்கே படிச்சிட்ருக்கீங்க. இப்படிப்பட்ட உயர்ந்ததுலேயும் உயர்ந்த தந்தை சந்திப்பதற்காக நீங்கள் வரீங்க. தந்தை இப்போது ஒரு டைம் தானே வராரு, அப்போது நீங்கள் தந்தையை சந்திக்கிறதுக்கு தானே வரீங்க. இவங்க அவங்கன்னு யாரையுமே பார்க்காதீங்க. சில நேரம் அதிகமாக வந்துடுறாங்க. நாடகப்படி சில கஷ்டங்கள் அடைய வேண்டியிருக்கும். குழந்தைங்களுக்கு பல புயல் வருது. இந்த பொருள் கிடைக்கல, இது கிடைக்கல, இதுவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்போது இறக்கும் நேரம் வருகிறதோ அப்போ மனிதர்கள் நான் என்னென்ன பாவம் செய்தேன் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து கிடைக்கும்.
அந்த இறக்கக்கூடிய டைமில் வந்து என்னென்ன நம்ம பாவம் செஞ்சுருக்கோம் எல்லாமே காட்சியாக தெரியும். அப்படிப்பட்ட கடைசி நேர பாகத்தில் தான் இரத்த ஆறுக்கான பாகம் என்று சொல்லப்படுது. எதிர்பார்க்காத நேரத்தில் அணுகுண்டு விழும், அப்புறம் பல பேர் வந்து இறந்துருவாங்க. ஏன்னா இது வந்து இரத்த ஆறாக ஆகிவிடும். அந்த டைமில் அஞ்ஞானி மனிதர்கள் வந்து கதறுவாங்க. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் மிகவும் குஷியாக இருப்பீங்க. ஏன்னா இந்த உலகம் அழிந்தே ஆக வேண்டும் அப்படின்னு நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே. பல தர்மங்கள் அழிந்து போகவில்லை எனில் ஒரு சத்திய தர்மம் எப்படி ஸ்தாபனையாகும்? இங்கே வந்து பல தர்மங்கள் அழிஞ்சு ஆகணும். அப்போ தான் வந்து ஒரு சத்திய தர்மம் ஸ்தாபனை ஆகும். சத்தியுகத்தில் வந்து ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மட்டும்தான் இருந்துச்சு. சத்தியுக ஆரம்பத்தில் என்ன இருந்தது இன்னும் யாருக்குமே தெரியாது. இது வந்து புருஷோத்தம சங்கம யுகமாகும். அனைவரையும் புருஷோத்தமர்களாக ஆக்குவதற்காக தான் இப்போது தந்தை நான் வந்திருக்கேன். அனைவருக்கும் தந்தை தான் இல்லையா? நாடகப்படி நீங்கள் இப்போ இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் எல்லாருமே சங்கமயுகத்திற்கு வந்துட்டீங்க இப்போது. ஆனால் கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் வந்து வரமாட்டாங்க சத்தியுகத்துக்கு. இது ரொம்ப விரிவான விஷயம். பழைய குழந்தைகள் வந்து எதுவுமே புரிஞ்சிக்கிறதே கிடையாது. பக்தி மார்க்கத்தில் மூழ்கியே இருக்காங்க. அங்கேயே வந்து ஞானம் புத்தியில் அமர முடியாது நீங்கள் பக்தி மார்க்கத்திலே இருந்தீங்கன்னா. ஏன்னா பக்தியின் பழக்கம் இன்னமும் இங்கேயும் இருக்குது. பகவானால் அப்புறம் என்ன தான் செய்ய முடியும் சொல்லுங்கள்? இறந்தவர்களுக்கு உயிர் கொடுக்க முடியுமா? பகவானிடம் பாபாவிடம் வந்து கேட்குறாங்க, இவங்க வந்து இறந்துட்டாங்க, உயிர் கொடுக்கின்றீர்கள் எனில் பகவானால் கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. பகவானால் இதெல்லாம் செய்ய முடியாதா? யாராவது ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்கிறாங்கன்னா அவ்வளோதான், அப்புறம் அவரது மகிமை அப்புறம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பகவான் இப்போ கற்பிச்சிட்ருக்காருன்னா பிறகு ஏன் குறைவாக இப்போது வராங்க? இப்போது பகவான் தான் இப்போ சொல்லித்தராரு அப்படின்னா கூட ஏன் குறைவாக இங்கே வராங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அட, இங்கே இறக்க வேண்டியிருக்கு. இங்கே அந்த உலகத்து மாதிரி கிடையாது. இங்கே வந்து ரொம்ப அதிகமாக பொறுத்து கொள்ள வேண்டிய இடம் இது.
அங்கு வந்து காதுக்கு இனிமையான விஷயங்கள் இருக்குது. ஆனால் மிகவும் ஆடம்பரமாக அமர்ந்து கீதையை கூறுவது அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. இங்கே காதுக்கு இனிமை தரும் விஷயமே கிடையாது. தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று மட்டுமே உங்களுக்கு கூறப்படுது. கீதையில் கூட இந்த மண்மனமாவ அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குது. தந்தையை நினைவு செஞ்சால் உங்களோட விகர்மங்கள் விநாசமாகும். நல்லது. நிமித்தமானவர்களிடம் இல்லைன்னா சென்டரில் வந்து கோபிச்சுக்கிட்டு இங்கே வராமல் இருக்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மற்ற தொடர்புகளை எல்லாத்தையும் தோண்டிச்சிட்டு தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க. இப்போ பாபா கேட்குறாரு, குழந்தைகளே, நான் உங்களை எவ்வளவு செல்வந்தர்களாக ஆக்கியிருந்தேன், ஆனால் இப்போது உங்களுக்கு எல்லாமே எப்படி துர்கதி ஏற்பட்டுச்சு? ஆனால் இதெல்லாம் கேட்குறனே தவிர எதுவுமே நீங்கள் வந்து சரியாகவே புரிஞ்சிக்கிறதே கிடையாது. அதனால் குழந்தைகளுக்கு சிறிது கஷ்டங்கள் ஏற்பட தான் செய்யும். துக்கம், சுகம், புகழ், இகழ் எல்லாத்தையும் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் இப்போது. ஏன்னா இங்கே இருக்கும் மனிதர்கள் எப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்கள். பிரதம மந்திரியை வந்து தாக்குவதற்கு கூட தயங்குறது கிடையாது. பள்ளியில் குழந்தைங்களுக்கு புது ரத்தம் ஓடுது. அவங்க அதிக மகிமை செய்கிறாங்க. அவங்க எதிர்காலத்தின் புது ரத்தங்கள். ஆனால் வந்து அதே மாணவர்கள் வந்து துக்கம் கொடுக்கறதுக்கு கூட தயங்குறதே கிடையாது. கல்லூரியவே எரிச்சிடுறாங்க. ஒவ்வொருக்கு ஒருவர் நிந்தனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உலகின் நிலை இப்போ எப்படி ஆகிடுச்சு பாருங்கள். பாபா சொல்கிறாங்க, நாடக நடிகனாக இருந்துக்கிட்டே நாடகத்தின் முதல் இடை கடையை பற்றி, இந்த முக்கிய நடிகர் இதை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்காமல் இருக்காங்க. உயர்ந்ததுலேயும் உயர்ந்தவர் யார்? அவரது சரித்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? எதையுமே தெரிஞ்சுக்காமல் இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, சங்கர் யார் எதுவுமே தெரிஞ்சுக்காமல் இருக்கிறாங்க. சத்கதி அடைய வைக்கிறவர் ஒரே ஒரு பரம்பிதா தான், சத்கதி கொடுக்கக்கூடியவர். ஆனால் மாயா வந்து அந்த மாதிரி எதையுமே புரிஞ்சிக்க விட மாட்டேங்குது. குழந்தைகளாகிய உங்களுக்கு அதிக குஷி ஏற்படணும். இப்போ பாபா கிட்ட வந்து நம்ம இதெல்லாமே புரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்போ சத்தியுகம் போக போகிறோன்னு குஷியாக இருக்கணும். ஆனால் அந்த மாயா வந்து உங்களை வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்குது. அதாவது நினைவில் நிற்க வைக்கிறதே கிடையாது. குழந்தைகளாகிய நீங்கள் துக்கம், சுகம், மானம், அவமானம் ஆகியவற்றை நீங்கள் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும் இங்கே. ஏன்னா நீங்கள் பொறுத்துக்கிட்டு உள்ளக்குள்ளே நீங்கள் சுகமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் எப்படி நிலையில் இருக்கீங்களோ அப்படி தான் இந்த உலகம் இருக்கும்.
இங்கே யாருமே அவமானப்படுத்த முடியாது உங்களை. ஒரு வேளை ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்தால் கூட, ஆனால் நீங்கள் தந்தைக்கிட்ட அதை சொல்லுங்கள். நீங்கள் அதை முறையிடவே இல்லைன்னா அப்புறம் பாவம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் தந்தைக்கிட்ட சொல்கிறதன் மூலம் உடனே அதுக்கு வந்து எச்சரிக்கை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மருத்துவரிடம் எதுவுமே நீங்கள் மறைக்கக்கூடாது. மிகப்பெரிய மருத்துவராக இருக்கார் இல்லையா, உங்களுக்கு வந்து ஞானத்தின் ஊசை வந்து பாபா வந்து போடுவார். கண்மை இதெல்லாம் வச்சு உங்களுக்கு இந்த ஞானமை, கண்மைனா என்ன, ஞானத்தின் மை. மாயாஜாலத்துக்கான விஷயம்லாம் கிடையாது. பதீத்தத்திலிருந்து பாவனமாவதற்காக யுக்தியை உங்களுக்கு கூறுவதற்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் விகாரத்தில் நீங்கள் போகக்கூடாது. போய் காமத்தில் போயிட்டு மற்றவர்களுக்கும் நீங்கள் வந்து ஞானத்தை சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய மகா பாவம் ஆகிடும். அதனால் ராம் ராம்னு கூறினா கடலை வந்து கடந்து விடுவோம் அப்படின்னு ஒரு பண்டிதர் சொல்கிறாரு. இது வந்து தண்ணீரை வந்து கடல்னு மனிதர்கள் நினச்சிக்கிறாங்க. அவ்வாறு அந்த மாதிரி கிடையாது. இப்போது எப்படி வந்து ஆகாயத்துக்கு முடிவே கிடையாதோ அதே மாதிரி கடலுக்கும் முடிவே கிடையாது. இங்கு மனிதர்கள் முடிவை அடைவதற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கே யாரும் முயற்சியெல்லாம் செய்யவே மாட்டாங்க. இங்கே எல்லாருமே தான் தூரத்தில் போய் அப்புறமேட்டு பின்னாடி திரும்பியும் வந்துடுறாங்க இங்கே. ஏன்னா பெட்ரோல் இல்லைன்னா அப்புறம் கீழே இறங்கி தானே ஆகணும். இந்த விஞ்ஞானிகளுக்கு வந்து அவ்வளோ கர்வம் இருக்குது. மேலே போய் ஏதாவது ஒரு சாதிக்கணும்னு போகிறாங்க. அப்புறம் பெட்ரோல் இல்லைன்னு திரும்பியும் வர முடியாது, அங்கேயும் எரிஞ்சு சாம்பலாக வேண்டியதான். அதனால் விநாசம் இங்கே நடக்க தான் செய்யும். விமானத்தின் மூலம் சுகம் இருக்குது, அதுக்கப்புறம் விமானத்தின் மூலமும் துக்கமும் இருக்குது. அதனால் பாபா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சங்கம யுகத்தில் சதா சுயஸ்திதியில் இருப்பதனால உங்களோட உடல் கர்ம வினை எல்லா சூழலையும் முள்ளாகி விடுகிறது. அதாவது உடல் நோயை வந்து யோகத்தினால நீங்கள் மாற்ற முடியும். அதனால் சதா ஆரோக்கியம் இருக்கும். மண்மனாவில் இருப்பதனால் குஷியின் பொக்கிஷங்கள் உங்களுக்கு சதா நிறையும். அதனால் மனதின் குஷியும் உங்களுக்கு கிடைக்குது. மற்றும் ஞான செல்வம் அனைத்து செல்வங்களை காட்டிலும் சிறந்தது. எவ்வளவோ செல்வம் இருக்குது, அந்த செல்வம் இந்த செல்வம்னு. ஆனால் இந்த ஞான செல்வம் தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த ஞான செல்வமுடைய ஆத்மாக்களிடம் இயற்கை தானாக அடிமையாகும். அனைத்து சம்பந்தமும் ஒருவரிடம் இருக்கின்றது.
தொடர்பும் புனித அன்னங்களுடன் இருக்கிறது. அதனால் சிரேஷ்ட பாக்கியவானின் வரதானம் தானாவே பிராப்தம் ஆகும். ஸ்லோகன் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நினைவு மற்றும் சேவை ரெண்டிற்கான சமநிலைதான் இரட்டை பூட்டாகும். அவ்யக்த இஷாரா என்னன்னா, எப்படி அநேக பிறவியில் தனது தேகத்தின் சொரூபத்தின் நினைவு இயற்கையாக இருக்குதோ, அதே மாதிரி தான் தன்னோட உண்மையான சொரூபத்தின் நினைவு கொஞ்சம் சமயம் கூட செய்ய முடியாதா என்ன? உங்களோட தேகத்தின் சொரூபம் வந்து நினைவு இருக்கு இல்லையா, இயற்கையாக தானே நினைவில் இருக்குது. நீங்கள் யாருன்னு கேட்டால் உங்கள் உடல் அது எல்லாமே நினைவுக்கு வருது, முகம்லாம். அதே மாதிரி உங்களோட உண்மையான சுரூபம் நினைவுக்கு வர முடியாதா உங்களுக்கு? அதனால் இந்த முதல் பாடத்தில் பூர்த்தி செய்யுங்க. அப்போ தான் தனது ஆத்மீக அபிமான ஸ்திதி மூலம் அனைத்து ஆத்மாக்களை சாட்சாத்காரம் செய்விக்க நிமித்தமாக ஆவீங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞானத்தின் மூலமாக எங்களுக்கு புரிய வச்சிட்டிங்க. இந்த நரகத்திலிருந்து இந்த முழு நரகமும் மாறணும்னா நாங்கள் மாறினாதான் நடக்கும்னு புரிய வச்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.